அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கான மே மாத ராசி பலன்களை பார்க்க போறோம். இந்த மே மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரியனும் புதனும் இணைவு பெற்று மேஷ ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. ரிஷப வீட்டுல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். கேது பகவான் கன்னி ராசியிலையும் சனி பகவான் கும்பராசியிலையும் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்று மீன ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. புதன் வரும் மே பத்தாம் தேதி அன்னைக்கு மீன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மேஷ ராசியிலையும், சூரியன் வரும் மே பதினான்காம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியிலையும், சுக்கிரன் வரும் மே பத்தொன்பதாம் தேதி மேஷ ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியிலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மேஷராசி அன்பர்களுக்கு உங்க ராசிக்கு பஞ்சமாதிபதியான சூரிய பகவான் உச்சபலம் பெற்று உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யறது விசேஷம். தந்தை காரகன் சூரியன் உங்க ராசியில உச்சமா இருக்கிறதுனால தந்தை மூலமா நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல மேஷராசி அன்பர்களுக்கு உண்டு. அதிகாரம் மிக்க தோரணை உங்களுக்கு இருக்கும். செல்ஃப் கான்பிடன்ஸ் அதிகரிக்கும். உயர் பதவி யோகம் உங்களுக்கு உண்டு. அரசியல்ல மிகப்பெரிய வெற்றி, பிரகாசமான தோற்றத்தை கொடுக்கும். குடும்பத்துல நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குறிப்பா சிலருக்கு சிவ வழிபாட்டில் ஈடுபாடு அதிகரிக்கும். புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டு. நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயமா குழந்தை பாக்கியம். ஏன்னா ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம், ஐந்தாம் இடத்து அதிபதி உங்க ராசியிலேயே உச்சமாயிருக்கார். குழந்தை ஸ்தான அதிபதி உச்சமாயிருக்கார். நிச்சயம் குழந்தை பாக்கியம் இருக்கும். குருவும் தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல இருக்கார். சோ குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயம் உங்களுக்கு பிரமாதமாவே இருக்கு இந்த காலகட்டத்துல. இன்னொன்னு, பாக்கியாதிபதி குரு பகவான் தனஸ்தானத்துல இருக்கார். இந்த மாத தொடக்கத்துல இருந்தே உங்க பாக்கியாதிபதி தனஸ்தானத்துல சூப்பரா உட்கார்ந்து இருக்கார். சுக்கிரனுடைய வீட்டிலேயே இருக்கார். இன்னொன்னு, உங்க தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு தனஸ்தானத்திலேயே வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது கூடுதல் விசேஷம். இதனால பொருளாதார வகையில மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இறக்கம்ங்கிறது இருக்கவே இருக்காது. நல்ல பொருளாதார முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். பணவரவு நிச்சயம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். அயல் நாட்டு வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டு வருமானமும் இந்த காலகட்டத்துல பாக்கியாதிபதி குருவனால உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். பணவரவுல எந்த தடங்களும் இதுவரைக்கும் இருந்த எந்த தடங்களும் நிச்சயம் இருக்காது. நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். குடும்பத்துல வளர்ச்சி இருக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஆனாலுமே இந்த காலகட்டத்துல உங்க ராசி அதிபதி செவ்வாய் பனிரெண்டாம் பாவகத்துல மறைஞ்சிருக்கார். அதுவும் தன்னுடைய பகை கிரகமான ராகுவோடையும் புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். லக்னாதிபதி பனிரெண்டுல மறைகிறது அவ்வளவு நல்ல அமைப்பு கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண பாருங்க. ராகு செவ்வாய் இணைவுங்கிறது சகோதர வகையில சில தொந்தரவுகளை கொடுக்கும், சண்டை சச்சரவுகளை, மனஸ்தாபங்களை உண்டாக்கலாம். சகோதர வகையில விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. கொஞ்சம் அலைச்சல் இந்த காலகட்டத்துல அதிகமாவே இருக்கும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் பயணங்களை திட்டமிட்டு மேற்கொள்ள பாருங்க. தேவையில்லாத பயணங்களால அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். குறிப்பா உங்க ராசி அதிபதி பனிரெண்டுல மறைஞ்சிருக்கார். ராகுவோட சேர்க்கையும் பெற்றிருக்கார். புதன் சேர்க்கையும் சரி, ராகு சேர்க்கையும் சரி, இரண்டு பேருமே பகை கிரகங்கள் உங்க ராசி அதிபதிக்கு. அதனால முக்கியமான எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு எந்த பணிகளையும் மேற்கொள்ள பாருங்க. தேவையில்லாத விரய செலவுகளும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். குறிப்பா ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல உங்க தூக்கம் கெடும். முடிஞ்ச வரைக்கும் தூக்கத்துக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இரவு நேரங்கள்ல தூங்குறதுக்கு முன்னாடி அதிக நேரம் செல்போன் பயன்படுத்துறது, டிவி பாக்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஆனாலுமே தனஸ்தானாதிபதியும் சரி, தனஸ்தானத்துல இருக்கும் பாக்கியாதிபதி குருவும் சரி பலமா இருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும். தன வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யற அமைப்பு, குழந்தைகளுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம், இதெல்லாம் நிச்சயம் இருக்கும். நிறைய பேர் குடும்பத்துக்காக பார்த்து பார்த்து நிறைய விஷயங்கள் செய்வீங்க. அதே மாதிரி புதிய பொருட்கள் வாங்கி குடும்பத்துக்காக சேர்க்கிறது, ஆபரண சேர்க்கை, இதெல்லாம் நிச்சயம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள இந்த காலகட்டத்துல நல்ல பாண்டிங் இருக்கும். குறிப்பா உங்க பேச்சை இது வரைக்கும் மத்தவங்க கேட்கலங்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல நிச்சயம் நீங்க பேசுறத நாலு பேர் கேட்பாங்க. நீங்க சொன்னா சரியா இருக்கும்னு மத்தவங்க நம்புற அளவுக்கு உங்க பேச்சு திறமை சிறப்பா இருக்கும். உங்க வாக்கு பலிதமாகும். பேச்சு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும் புத்தி கூர்மையை வச்சு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயம் முன்னேற்றம், வளர்ச்சி இருக்கு. முயற்சி ஸ்தானம் உபஜய ஸ்தானாதிபதி புதன் பகவான் பனிரெண்டுல நீச்சமாகி ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறார். அதனால தேவையில்லாத பயணங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. குறிப்பா இரவு நேரங்கள்ல பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்துக்க பாருங்க. மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம். அப்போ இளைய சகோதர ஸ்தானாதிபதி நீச்சமா இருக்கிறதுனாலையும் ராகுவோட இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினாலையும் இளைய சகோதர வகையில விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. இன்னொன்னு, அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, நீங்க முன்னின்னு மத்தவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறது, பத்திரப்பதிவு பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்பவும் கவனமா இருந்துக்கோங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இதெல்லாம் வரும் மே பத்தாம் தேதி வரைக்கும். ஏன்னா மே பத்தாம் தேதிக்கு பிறகு புதன் மீனமனையிலிருந்து பயிற்சியாகி மேஷமனைக்கு வந்துருவார். அதுக்கப்புறம் பெரிய தொந்தரவுகள் இருக்காது. வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் உங்க தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால, சுகபோக காரகன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். நீண்ட காலமா இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உங்க முயற்சிகள் பலிதமாகும், உங்க ஆசைகள் நிறைவேறும். நிச்சயமா பூமி, மனை, வண்டி வாகனங்கள், வீடு இதெல்லாம் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு கொடுக்கும்.
பஞ்சமாதிபதி சூரிய பகவான் உங்க ராசியில உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தினால குழந்தைகள் வகையில அனுகூலங்கள் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இருக்கும். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள் இது எல்லாமே நீங்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரத்துக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். உயர் பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த ஐந்தாம் இடம். அதே மாதிரி அரசாங்க காரகனும் இந்த சூரியன் உச்சமாய் இருக்கிறதுனால பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு நிச்சயம் பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வழியில அனுகூலங்கள் இருக்கும். அரசு சார்ந்த புதிய கான்ட்ராக்ட் எல்லாம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தை குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா பாக்குறார். அப்போ நீண்ட காலமா கடன், நோய், எதிர்ப்பு, பகை இது மாதிரியான தொந்தரவுகள்ல இருந்தவங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். கடனிலிருந்து விடுபடுறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா உண்டு. அதே மாதிரி நோய் தாக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நீண்ட காலமா மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டவங்களுக்கு அந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். அதே மாதிரி பகைங்கிற விஷயம் இது வரைக்கும் ரொம்ப அதிகமா இருந்தது. மறைமுக பகைவர்களுடைய எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகமா இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் சரியாகிறதுக்கு உண்டான அமைப்புகள் பிறக்கும். வேலையிலையும் இது வரைக்கும் ஒரு பிரச்சனைக்குரிய அமைப்பு இருந்தது, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன் இருந்தது, வேலையே பிடிக்கலங்கிறவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். சக பணியாளர்களும் சரி மேலதிகாரிகளும் சரி உங்களுக்கு முறையா ஒத்துழைப்பு தருவாங்க. பணியிட சூழல் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பாவே இருக்கும். வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கலத்திர ஸ்தானாதிபதியான கலத்திர காரகன் சுக்கிர பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா கலத்திர ஸ்தானத்தையே பார்க்கிறார். கலத்திர ஸ்தானாதிபதி கலத்திர ஸ்தானத்தையே பார்க்கறது விசேஷம். அப்போ நிச்சயமா திருமண பாக்கியம் சாதகமா இருக்கும். வீட்டுல சுபகாரியங்கள் செய்யற அமைப்புகளை கொடுக்கும். வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கலத்திர ஸ்தானாதிபதி தனஸ்தானத்துக்கு போறார். இதுவுமே திருமணத்துக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு. இதுவும் சுக்கிரனுடைய சொந்த வீடு. அப்போ கலத்திர ஸ்தானாதிபதி எப்படியும் ஆட்சி பலம் பெற்றுதான் சஞ்சாரம் செய்யறார் மாத பிற்பகுதியிலையும். இந்த மாதம் முழுவதுமே திருமண பாக்கியம் உங்களுக்கு பிரமாதமா இருக்கு. இன்னொன்னு, பாக்கியாதிபதி குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் மாத பிற்பகுதியில. அப்போ திருமண பாக்கியம் நிச்சயம் இருக்கும். திருமண தடைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல விலகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கும். பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். கூட்டு தொழில் சேரவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கூட்டாளிகள் வகையில அனுகூலங்கள் உண்டாகும். அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா பாக்குறார். அப்போ கடந்த காலகட்டங்கள்ல இருந்த வலி, வேதனை, துக்கம், துயரம் அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்க போது குரு பகவானுடைய பார்வையினால. திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த எட்டாம் இடம். அப்போ குரு பகவானுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், கொடுத்த பணம் எப்போ திரும்ப வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா? ஒரு சிலருக்கு கொடுத்த பணம் திரும்ப வருமானு ஒரு சந்தேகமே வந்திருக்கும். அந்த மாதிரி லாக் ஆயிருக்க பணங்கள் எல்லாம் கூட மீண்டும் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் உண்டு. பாக்கியாதிபதி குரு பகவான் தனஸ்தானத்துல இருக்கிறதுனால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். பொருளாதார பாக்கியமும் சரி, தன பாக்கியமும் சரி சிறப்பா இருக்கும்.
குடும்பத்துல நல்ல வளர்ச்சி நிச்சயம் இருக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சவங்களுக்கு நூறு சதவீதம் இந்த காலகட்டம் சாதகமான நேரம். நிச்சயம் வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கார். தனக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அப்போ தொழில் வகையில நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இந்த காலகட்டத்துல இருக்கும். லாபங்கள் பிரமாதமா இருக்கும். லாபாதிபதி லாபஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்று இருக்கிற காரணத்தினால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லாபம், பொருளாதாரம், பணவரவுங்கிறதுக்கு பஞ்சமே இருக்காது. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஏற்கனவே பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்களும் அடிஷனலா இன்னொரு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல பிரமாதமா உண்டு. ஆறாம் இடத்துல கேதுவும் பனிரெண்டாம் இடமான விரயமோட்ச ஸ்தானத்துல ராகுவும் சஞ்சாரம் செய்யறது ஒரு வகையில விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். மறைவிடங்கள்ல ராகு கேது இருக்கும் காரணத்தினால சகல விதத்திலையும் முன்னேற்றகரமான பலன்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. உங்க ராசி அதிபதி மட்டும் பனிரெண்டுல மறைஞ்சிருக்கார். அஷ்டமாதிபதியும் அவரே பனிரெண்டுல மறைஞ்சிருக்கார். மத்தபடி இந்த மாதத்துல உங்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் சூப்பரான அமைப்புல தான் சஞ்சாரம் செய்யறாங்க. பெரிய தொந்தரவு எதுவும் உங்களுக்கு இருக்காது. முன்னேற்றகரமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தை முறையா பயன்படுத்தி நல்ல முன்னேற்றம் நிச்சயம் நீங்க காணலாம். இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, உங்க ராசி அதிபதி செவ்வாய் பனிரெண்டுல ராகுவோட இணைந்திருக்கும் காரணத்தினால செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதுனால தடங்கல்கள் அகலும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.